சற்று நேரத்தில் நீ மிகப்பெரிய நன்மையை கூறக்கூடிய அளவிற்கு நன்மை உன் வாழ்வை வந்து அடையப் போகின்றது. என்னுடைய கண்களுக்கு தெரியாத விஷயம் என்று ஏதாவது இருக்கின்றதா? என் நெஞ்சத்திற்கு உணர முடியாத விஷயம் என்று ஏதாவது இருக்கின்றதா? என் கண்களும் நெஞ்சமும் எப்பொழுதும் உன்னையும் உன் வாழ்க்கையையும் சுற்றி சுற்றி தான் வந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு மிகவும் முக்கியமான காரணம் நீ என் மீது வைத்திருக்கும் அந்த பக்தி தான். அந்த பக்திக்கான பரிசை நீ காத்திருந்ததன் பலனாக இப்பொழுது உன் கரத்தை வந்து அடையதான் நான் வழி செய்திருக்கின்றேன். எதை நினைத்தும் நீ வருத்தப்படாமல் இருக்கவும், எதற்காக கண்ணீர் சிந்தாமல் இருக்கவும் நான் வழியை செய்து விட்டேன். உன்னை கஷ்டப்படுத்திய அத்தனை விஷயங்களையும் மாயமாக்க நான் முடிவு செய்து அதற்கான வேலையை இப்பொழுது நிறைவாக்கி வைத்திருக்கின்றேன். எந்த விஷயங்களெல்லாம் உன்னை உன்னுடைய வாழ்க்கையை புரட்டி போட்டு கொண்டு இருக்கின்றதோ அந்த விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று விரும்பிதான் திடீரென உனக்கு பல நன்மைகளை கிடைக்க செய்ய இப்பொழுது ஆணையிட்டிருக்கின்றேன். வேகமாக நீ முன்னேற வேண்டும், வளர்ச்சியை காண வேண்டும், வாழ்க்கையில் படிப்படியாக ஒரு நல்ல நிலையை அடைய வேண்டும் என்ற எண்ணத்தோடு உன் முயற்சிகளை நீ செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு குருவாக உனக்கு வழிகாட்டாமல் எனக்கு வேற ஏதாவது வேலை இருக்க முடியுமா? உன் வாழ்க்கையின் நலனை தான் நான் பெரும் பொறுப்பாக கவனித்து கொண்டிருக்கின்றேன். உன்னை நலமாக வாழ வைப்பதுதான் என்னுடைய நீண்ட நாள் ஆசையாகவும் நான் வைத்திருக்கின்றேன். நீ சிரிக்காத நாட்கள் எத்தனை இருக்கின்றது? குழந்தை போல நீ வெள்ளை உள்ளம் கொண்டிருந்தும் அப்பாவித்தனமான மென்மையான குணத்தை கொண்டிருந்தும் உன்னை உன்னுடைய நெஞ்சத்தை சிதைக்கின்றார்களே தவிர யாரும் சிரிக்க வைக்க முன்வருவது இல்லை. ஆனால் இந்த பாபா நான் உன்னுடைய உள்ளத்தை புரிந்து கொண்டு உன்னை வாழ்நாள் முழுக்க சிரிக்க வைக்க விரும்புகின்றேன். எண்ணத்தில் ஒரு பொழுதும் நீ குறைந்தது இல்லை. அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய உதட்டிலிருந்து சிரிப்பை நிச்சயம் நான் வரவழைப்பேன். குழந்தை போல நீ மனமாற சிரிக்கத்தான் போகின்றாய். உன் கவலைகளை எல்லாம் நான் தீர்த்து வைத்ததன் காரணமாக முழு மகிழ்ச்சியோடு உன் முகத்திலிருந்து புன்னகையை நான் வரவழைப்பேன். பாபா உன் முன்னால் இருக்கின்றேன். நீ மகிழப் போவதை பார்த்து நானும் மகிழ்வேன். தவித்தது போதும், தயங்கியது போதும், இனிமேல் நீ தளர வேண்டிய அவசியமில்லை. என்னுடைய நேரடி கவனத்தில் நீ இருப்பதால் இனி மகிழ்ச்சிதான் உன்னுடைய வாழ்வில். என்னுடைய ஒவ்வொரு வாக்கும் ஒவ்வொரு வரியும் உனக்கே உனக்கானது. அற்புதத்தின் பூச்சாரம் இது. பாபா கொடுக்க போகின்ற அந்த அற்புத பரிசு உன் வாழ்நாள் முழுக்க இன்பத்தை உனக்கு கொண்டு வந்து சேர்க்கும். வாழ்க்கை என்றால் என்ன என்ற புரியாத நேரத்தில் பல விஷயங்களை நான் உனக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றேன். உன்னை நீ யார் என்பதை நான் உனக்கே புரிய வைத்திருக்கின்றேன். அதுதான் மிகப்பெரிய பாடம், அதுதான் மிகப்பெரிய தேவையும் தேடலும் கூட. ஒவ்வொருவரும் நாம் யார் என்பதை புரிந்து கொண்டால் நம் வாழ்க்கை நலனடைய அதுதான் பேருதவியாக இருக்கும்.
பாபா உன்னில் நான் நம்பிக்கையை விதைத்திருக்கின்றேன். இனி உன்னுடைய வாழ்க்கை வளமாகும் என்று நல்லது நடக்கும்.